பெர்முடா முக்கோணம். இந்த பேரை கேட்டாலே மர்மமும் புதிரும் நம் மனதில் தோன்றும். கப்பல்களும் விமானங்களும் காணாமல் போன இடம் இது. இன்னு வரை அந்த காணாமல் போனதற்கு விடை தெரியவில்லை. பல புராண கதைகளை தன்னுள் கொண்டுள்ளது. பல கோட்பாடுகள் விளக்கம் அளிக்க முயற்சிக்கின்றன. பெர்முடா முக்கோணத்தின் எல்லைகள் குறித்து விவாதங்கள் நடந்து வருகின்றன. மியாமி, சான் ஜுவான் மற்றும் பெர்முடா ஆகியவற்றுக்கு இடையேயான பகுதி இதில் அடங்கும். எதிர்பாராத வானிலை மாற்றங்களுக்கு பெயர் பெற்றது. சிக்கலான நீருக்கடியில் நெல் அமைப்பையும் கொண்டுள்ளது. பல நூற்றாண்டுகளா அசாதாரண நிகழ்வுகள் பற்றிய கதைகள் பரவி வருகின்றன. திசை காட்டிகள் செயலிழப்பது முதல் பயங்கர புயல்கள் வரை மின்காந்த இடையூறுகள் பற்றியும் சிலர் பேசுகிறார்கள். உண்மை யாருக்கும் தெரியாது. எந்த விளக்கமும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. மக்களை இன்றும் கவர்ஞ்சிழுது பயமுறுத்துகிறது. இயற்கையின் பிரமாண்டத்தையும் சக்தியும் நினைவூட்டுகிறது. கேப்டன் அமெலியா ஸ்டோனுக்கு கடல் புதிதல்ல. அவரது முழு வாழ்க்கையும் கடலின் அலைகளோடு பின்னி பிணைந்தது. மைனே கடற்கரையில் வளர்ந்த அவருக்கு கடலின் கணிக்க முடியாத இயல்பின் மீது ஆழ்ந்த மரியாதை இருந்தது. அவரது தந்தை ஒரு அனுபவம் வாய்ந்த மீனவர் அவரிடம் கடலின் மீது ஒரு அம்பை ஊட்டினார். அமெலியாவின் ஆர்வம் அவரை கடல் போக்குவரத்துல ஒரு தொழிலை தொடர வைச்சது. அவர் விரைவா பதவி உயர்வு பெற்றார். விதிவிலக்கான வரி செலுத்தல் திறன்கள் மற்றும் ஆபத்தான சூழ்நிலைகளை தைரியமாக எதிர்கொள்ளும் குணத்திற்கா அறியப்பட்டார். திறமையான மற்றும் அச்சமற்ற கேப்டன் அவரது நப்பேத்தா ஜஸ்லூஷனும். பல ஆண்டுகளா கேப்டன் ஸ்டோன் எண்ணற்ற கடல் மைல்கள் பயணம் செய்திருந்தார். அவரது கடல் பயணங்கள் அவரை உலகம் முழுவதும் அழைத்து சென்றன. புயல்கள் மற்றும் சவாலான சூழ்நிலைகளை அவர் சந்திச்சிருக்கிறார். இருப்பினும் பெர்முடா முக்கோணத்திலே அவர் அனுபவிக்கவிருந்ததற்கு எதுவும் அவரை தயாரா வச்சிருக்க முடியாது. 2023 ஆம் ஆண்டு வசந்த காலத்திலே கேப்டன் ஸ்டோன் ஒரு வழக்கமான சாதாரண சரக்கு போக்குவரத்தில் ஈடுபட்டார். அவரது கப்பலான MV Harrison மின்னணு பொருட்களை ஏற்றிட்டு பெர்முடாவை நோக்கி சென்று கொண்டிருந்தது. பயணம் மற்ற எல்லா பயணங்களை போலவே தொடங்கியது. கடல் அமைதியாயிருந்தது. சூரியன் பிரகாசமாக பிரகாசிச்சது. ஹாரிசான் பெர்முடா முக்கோணத்துக்குள் நுழைந்ததும் வளிமண்டலம் மாறியது. முன்பு தெளிவாயிருந்த வானம் ஒரு அசாதாரண அமைதியுடன் மேகமூட்டமா மாறிவிட்டது. காற்று முற்றிலும் இறந்துவிட்டது. மென்மையான அலைகளுடன் உயிருடன் இருந்த கடல் கண்ணாடி தாள் போல அமைதியா மாறியது. கேப்டன் ஸ்டோன் ஒரு அனுபவம் வாய்ந்த மாலுமி என்றாலும் ஒருவித பதட்டத்தை உணர்ந்தார். வானிலையிலே ஏற்பட்ட திடீர் மாற்றம் கணிக்க முடியாத பெர்முடா முக்கோணத்துக்கு சூடு அசாதாரணமானது. அவர் தனது குழுவினரை அனைத்து கருவிகளையும் இருமுறை சரிபார்த்து வெறிப்புடன் இருக்குமாறு உத்தரவிட்டார்.
எம்பி ஹாரிசான் முக்கோணத்துக்குள் ஆழமா சென்றதும் விசித்திரமான நிகழ்வுகள் தீவிரமடைந்தன. கப்பலின் திசை காட்டி மோசமா சுள்ளத் தொடங்கியது, பயன்படுத்த முடியாதாய்விது. தொடர்பு அமைப்புகள் செயலிழந்து சத்தம் மற்றும் புரியாத சத்தங்களால் நிரம்பின. பின்னர் கப்பலை சுற்றியுள்ள கடல் கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி அதை கீழே இருந்து கிளறிவிடுவது போல் வன்முறையை துடிக்க தொடங்கியது. இந்த குழப்பத்திற்கு மத்தியிலே கப்பலை சுற்றியுள்ள நீரின் மேற்பரப்பில் ஒரு சுழலும் மூடுபனி உருவாகி பெரிதாகி வருவதை கேப்டன் ஸ்டோன் கவனித்தார். அது அசாதாரண வேகத்தில் கப்பலை நோக்கி நகர்ந்தது. மூடுபனி ஹாரிசானை சூழ்ந்த போது எல்லாம் அமைதியாகிவிட்டது. சொல்ல நின்றுவிட்டது. ஒரு அமைதி சூழ்ந்தது. மூடுபனி இறுதியா தெளிந்ததும் எம்பி ஹாரிசான் சூரிய ஒளியில குளிச்சு கொண்டிருந்தது. விசித்திரமான இடையூறுகள் மறைந்துவிட்டன. திசை காட்டி காட்டி இயல்பு நிலைக்கு திரும்பியது. தொடர்பு அமைப்புகள் மீண்டும் உயிர் பெற்றன. இருப்பினும் ஏதோ வித்தியாசமா இருந்தது. கப்பல் இனி அதே இடத்தில் இல்லை. அது விவரிக்க முடியாத வகையில தெற்கே பல மைல்கள் தூரத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது. ஐந்தாவது பகுதி மர்மத்தை அவிழ்ப்பது. இயற்கை நிகழ்வுகளா அல்லது தெரியாதவையா? கேப் ஸ்டோனின் அனுபவம் பெர்முடா முக்கோணத்துடன் தொடர்புடையது. பல கோட்பாடுகள் இந்த நிகழ்வுகளை விளக்க முயற்சித்துள்ளன. சில விளக்கங்கள் இயற்கை நிகழ்வுகளை, மற்றவை தெரியாதவைகளை ஆராய்கின்றன. ஒரு கோட்பாடு மீத்தேன் வாயு படிமங்களை காரணம் காட்டுது. இந்த குமிழ்கள் கப்பல்களை மூழ்கடிக்கும் திறன் கொண்டவை. மற்றொரு கோட்பாடு காந்த முரண்பாடுகளை காரணம் கூறுகிறது. காந்த மாறுபாடுகள் திசைகாட்டி மற்றும் மின்னணு உபகரணங்களை சீர்குலைக்கும். ஆறாவது பகுதி கடந்த கால கோட்பாடுகளை ஆய்வு செய்தல். மீத்தேன் வாயு முதல் காந்த முரண்பாடுகள் வரை பெர்முடா முக்கோணத்தை சுற்றியுள்ள கோட்பாடுகள் சுவாரஸ்யமானவை. இந்த பிராந்தியம் ஒரு ஈர்ப்பு முரண்பாட்டின் மேல் அமர்ந்திருக்கிறது. பூமியின் ஈர்ப்பு புலத்தில் ஒரு வகையான துளை என்று சிலர் முன்மொழிகின்றனர். கப்பல்கள் மற்றும் விமானங்கள் தங்கள் பாதையிலிருந்து விலகி செல்லலாம். மற்றவர்கள் வளைகுடா நீரோட்டத்தை குறிப்பிடுகின்றனர். கப்பல் விபத்துகளிலிருந்து குப்பைகளை விரைவாக அகற்றும் அளவுக்கு வலுவானது. ஆதாரங்களை கண்டுபிடிப்பது கடினம். சில விளக்கங்களில் மனித பிழையும் ஒரு பங்கு வகிக்கிறது. பெர்முடா முக்கோணத்தின் கணிக்க முடியாத வானிலை முறைகள் வரி செலுத்தல் பிழைகள் மற்றும் விபத்துக்களுக்கு வழிவகுக்கும். காணாமல் போன நிகழ்வுகள் மற்றும் விசித்திரமான நிகழ்வுகளை கணக்கிலே எடுத்துக்கொள்ள தவறிவிட்டார்.
ஏழாவது பகுதி, அமெலியாவின் கணக்கு, பழைய கோட்பாடுகள் பற்றிய புதிய பார்வை. கேப்டன் அமெலியா ஸ்டோனின் அனுபவம் பெர்முடா முக்கோண மர்மத்தில் புதிய சிப்பிச்சுக்களை சேர்க்குது. அவரது கணக்கு மின்காந்த இடையூறுகளின் சாத்தியத்தை ஆதரிக்கும் அதே வேளையில் ஒரு புதிய அம்சத்தை அறிமுகப்படுத்துகிறது: சுழலும் முழு மூடுபனி மற்றும் விவரிக்க முடியாத இடஞ்சார்ந்த இடப்பெயர்ச்சி. சொல்லும் மூடுபனி பெரும்பாலும் கணக்கில் இல்லாதது, உள்ளூர்மயமாக்கப்பட்ட மற்றும் ஒருவேளை நிலையற்ற நிகழ்வைக்கு பரிந்துரைக்குது. இது விளையாடும் மின்காந்த சக்திகளின் காட்சி வெளிப்பாடா இருக்க முடியுமா? அல்லது அது முற்றிலும் வேறுபட்ட ஒன்றை, நான் இன்னும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றை சுட்டிக்காட்டுதா? MV ஹாரிசானின் திடீர் இடமாற்றம் புதிரை மேலும் சிக்கலாக்குறது. காந்த முரண்பாடுகள் வரி செலுத்தலை சீர்குலைக்கும் அதே வேளையில் அவை பொதுவாக இருப்பிடத்தில உடனடி தாவல்களை ஏற்படுத்தாது. இந்த விவரம் விண்வெளி அல்லது நேரத்தை கையாளக்கூடிய ஒரு சக்தியை சங்கேத்படுத்துகிறது. இது பெரும்பாலும் அறிவியல் புனகதைகளின் உலகத்துக்கு சொந்தமானது. எட்டாவது பகுதி, நேரில் கண்ட சாட்சிகளின் கணக்குகளின் முக்கியத்துவம், தொடர் ஆராய்ச்சிக்கான அழைப்பு. பெர்முடா முக்கோணத்தின் மர்மங்களை அவிழ்ப்பதில் நேரில் கண்ட சாட்சிகளின் கணக்குகளின் முக்கியத்துவத்தை கேப்டன் ஸ்டோனின் அனுபவம் எடுத்துக்காட்டுது. அறிவியல் தரவுகளும் பகுப்பாய்வும் மிக முக்கியமானவை எனாலும் தனிப்பட்ட கதைகள் இந்த புதிரான பகுதியில் நிகழும் தனித்துவமான நிகழ்வுகளை பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்குகின்றன. அவரது கணக்கு பெர்முடா முக்கோணம் என்பது வெறும் புள்ளி விவரங்கள் மற்றும் கோட்பாடுகளின் தொகுப்பு மட்டுமல்ல என்பதை நினைவூட்டுகிறது. இது உண்மையான மக்கள் விவரிக்க முடியாத நிகழ்வுகளை சந்தித்த இடம். இந்த அனுபவங்கள் கேட்கப்படவும் ஆவணப்படுத்தப்படவும் ஆய்வு செய்யப்படவும் தகுதியானவை. பல தசாப்த கால ஆராய்ச்சி மற்றும் ஊக்கங்கள் இருந்த போதிலும் பெர்முடா முக்கோணம் உறுதியான பதில்களை தவிர்க்குது. கேப்டன் ஸ்டோனின் கதை தொடர்ச்சியான ஆராய்ச்சிக்கான அழைப்பாகும். துறந்த மனதுடனும் நமது தற்போதைய புரிதலுக்கு அப்பாற்பட்ட சாத்திய கூறுகளை கருத்தில் கொள்ளும் விருப்பத்துடனும் மர்மத்தை அணுகுமாறு நம்மை வலியுறுத்துகிறது. ஒன்பதாவது பகுதி, இன்றைய பெர்முடா முக்கோணம், இன்னும் தீர்க்கப்படாத மர்மம். இன்னு பெர்முடா முக்கோணம் உலகின் மிக நீடிச்ச மர்மங்களில் ஒன்றாகவே உள்ளது. தொழில்நுட்பம் முன்னேறிவிட்டாலும் இயற்கை உலகம் பற்றிய நமது புரிதல் வளர்ந்தாலும் முக்கோணம் அதன் ரகசியங்களை நெருக்கமா வச்சிருக்குது. ஆபத்துகள் இருந்த போதிலும் இந்த பிராந்தியம் ஒரு பரபரப்பான கப்பல் பாதையாவே உள்ளது. விமானங்கள் தினமும் மேலே போகின்றன. தெரியாதவற்றின் வசீகரம் உலக மக்களை தொடர்ந்து கவர்ந்திழுக்குது. புதிய கோட்பாடுகள் தவறாமல் வெளிவருகின்றன. ஒவ்வொன்றும் புதிரின் மீது வெளிச்சம் போட முயற்சிக்கின்றன. சில அறிவியலில் அடித்தளமா உள்ளன, மற்றவை இயற்கைக்கு அப்பாற்பட்டவைகளுக்குள் நுழைகின்றன. ஆயினும் கூட கேள்வி உள்ளது, பெர்முடா முக்கோணத்தின் மையத்தில் உண்மையில் என்ன இருக்குது?
10வது பகுதி முடிவு. அமெலியாவின் கதை புதிரின் ஒரு பகுதி. பெர்முடா முக்கோணத்துக்குள் நடக்கும் விசித்திரமான சந்திப்புகளின் நீண்ட பட்டியலில் கேப்டன் அமெலியா ஸ்டோனின் கதை ஒரு வசீகரமான சூடுதலாகும். சுழலும் மூடுபனி மற்றும் இடஞ்சார்ந்த இடப்பெயர்ச்சி ஆகியவற்றின் தனித்துவமான சூருடன் சூடிய அவரது அனுபவம் இருக்கும் கோட்பாடுகளுக்கு சவால விடுது மற்றும் இந்த மர்மமான பகுதியில விளையாடும் சக்திகள் பற்றிய புதிய கேள்விகளை எழுப்புகிறது. அவரது கணக்கு உறுதியான பதில்களை வழங்காமல் இருக்கலாம். ஆனால் பெர்முடா முக்கோணம் ஒரு தீர்க்கப்பட்ட மர்மம் அல்ல என்பதே இது ஒரு முக்கியமான நினைவூட்டலாகும். விவரிக்க முடியாதது இன்னும் நிகழும். இது நம்மை சுற்றியுள்ள உலகத்தை பற்றிய ஆழமான புரிதலை தொடர்ந்து ஆராய்வதற்கும் தேடுவதற்கும் நம்மை வலியுறுத்துகிறது. ஒருவேளை காலப்போக்கிலும் தொடர்ச்சியான ஆராய்ச்சியுடனும் பெர்முடா முக்கோணத்தின் ஆழத்தில் மறைந்துள்ள ரகசியங்களை இறுதியாக திறப்போம். ஆனால் அதுவரை மர்மம் நீடிக்கிறது, எப்போதும் போலவே வசீகரமாகவும் புதிராகவும்.